வணக்கம். Iyarkanitham அலகு பயிற்சியில் உள்ள பதினேழு மற்றும் பதினெட்டாவது சம்ம பற்றி பார்ப்போம். பதினேழாவது சம், திலகன், கௌஷிகன் என்ற இரு விவசாயிகள் அரிசி, கோதுமை மற்றும் கேழ்வரகு ஆகிய மூன்று தானியங்களை பயிரிட்டனர். ஏப்ரல் மாதத்தில் இருவருக்குமான தானியங்களின் விற்பனை விலை கீழ்கண்ட அணியில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாத விற்பனையில அரிசி, கோதுமை, கேழ்வரகோட விலை திலகனுக்கும் கௌஷிகனுக்கும் கொடுத்திருக்காங்க. மேலும் மே மாத விலை ஏப்ரல் மாத விலையின் இரு மடங்கு எனில் கீழ்கண்டவற்றை காண்க. இது ஏப்ரல் மாதத்தோட விலை. இது போல இரண்டு மடங்கு இருக்கும் மே மாதத்தோட விலை. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஏப்ரல் மே மாதங்களின் சராசரி விற்பனை என்ன? அதே போல விலை தொடர்ந்து வரும் மாதங்களில் ஏற்றமடைந்தால் ஆகஸ்ட் மாத விலையை காண்க. கொடுக்கப்பட்ட அணியை ஃபர்ஸ்ட் எழுதிக்குவோம். இது ஏப்ரல் மாதத்துக்கான விற்பனை விலை. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஏப்ரல் மே மாதங்களின் சராசரி விற்பனை யாதுன்னு கேட்டிருக்காங்க. சோ ஏப்ரல் மாதத்துக்கான விற்பனை விலை தெரியும். மே மாதத்துக்கான விற்பனை விலையை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்களே கொடுத்திருக்காங்க, மே மாத விலை ஏப்ரல் மாத விலையின் இரு மடங்கு. இது ஏப்ரல் மாத விலை. சோ மே மாத விலை எப்படி இருக்கும்? இதோட இரு மடங்கா இருக்கும். மே மாத விலை எப்படி இருக்கும்? ஏப்ரல் மாத விலையை போல இரு மடங்கு இருக்கும். சோ அப்ப ஏன்ற அணியை ரெண்டால பெருக்கணும். ஏன்ற அணியை எழுதிக்குவோம். அதை ரெண்டால மறுபடியும் பெருக்கி எழுதுவோம். ஏன்ற அணியில இருக்க ஒவ்வொரு உறுப்புகளையும் ரெண்டால பெருக்கணும். சோ ஐநூறு ரெண்டால பெருக்கினா ஆயிரம், ஆயிரத்தை ரெண்டால பெருக்கினா ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், ஆயிரத்தி ஐநூறு ரெண்டால பெருக்கினா மூவாயிரம், அடுத்து ஐநூறு ரெண்டால பெருக்கினா ஆயிரம். சோ இப்ப ஏப்ரல் மாத விலையும் கிடைச்சிருச்சு, மே மாத விலையும் கிடைச்சிருச்சு. இது ரெண்டோட சராசரி கேக்குறாங்க. சராசரினா என்ன? இப்ப ஐந்து, ஆறு, ஏழு இந்த மூணு எண்களுக்கும் சராசரி எடுக்க சொன்னா இந்த மூணு எண்களையும் கூட்டிட்டு இதை மூணால வகுக்கணும். எண் வரை எண்கள் கொடுத்திருக்காங்கன்னா இந்த எண் எண்களையும் கூட்டி எண்ணால வகுக்கணும். சோ சராசரின்றது கொடுக்கப்பட்ட எண்களை கூட்டி அதோட மொத்த எண்ணிக்கையால வகுக்கணும். சோ இந்த இடத்துல ஏப்ரல் மாத விலைக்கும் மே மாத விலைக்கும் சராசரி எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏப்ரல் மாத விலையும் மே மாத விலையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். சோ ஏப்ரல் மாத விலை இந்த இடத்துல என்ன இருக்கு? ஐநூறு. மே மாத விலையில முதல் நிறை முதல் நிரல்ல இருக்க உறுப்பு ஆயிரம். சோ ஆயிரத்தால கூட்டி ரெண்டால வகுக்கணும். அடுத்தது ஏப்ரல் மாத விலையில முதல் நிறை இரண்டாம் நிரல்ல உள்ள உறுப்பு ஆயிரம். அதே போல இங்க இருக்க உறுப்பு ரெண்டாயிரம். சோ பிளஸ் ரெண்டாயிரம் பை ரெண்டு. அடுத்தது ஏப்ரல் மாத விலையில முதல் நிறை மூன்றாம் நிரல்ல உள்ள உறுப்பு ஆயிரத்தி ஐநூறு. மே மாத விலையில முதல் நிறை மூன்றாம் நிரல்ல உள்ள உறுப்பு மூவாயிரம். சோ பிளஸ் மூவாயிரம். இந்த இரு எண்களுக்கும் சராசரி கண்டுபிடிக்கிறோம். சோ பை ரெண்டு. அதே போல ரெண்டாயிரத்தி ஐநூறு பிளஸ் ஐயாயிரம் பை ரெண்டு. அடுத்தது ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் மூவாயிரம் பை ரெண்டு.
அடுத்தது ஐநூறு பிளஸ் ஆயிரம் பை ரெண்டு. இப்ப இந்த உறுப்புகளை கூட்டிட்டு ரெண்டால வகுப்போம். ஆயிரத்தி ஐநூறு ரெண்டால வகுத்தா நமக்கு எழுநூத்தி ஐம்பதுன்னு கிடைக்கும். மூவாயிரத்தை ரெண்டால வகுத்தா நமக்கு ஆயிரத்தி ஐநூறு. அடுத்தது நாலாயிரத்தி ஐநூறு, நான் ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ராவா சேர்த்துட்டேன். அடுத்தது நாலாயிரத்தி ஐநூறு ரெண்டால வகுத்தா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. அடுத்தது ஐயாயிரம் பிளஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு. ஏழாயிரத்தி ஐநூறு ரெண்டால வகுத்தா மூவாயிரத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. அடுத்தது நாலாயிரத்தி ஐநூறு ரெண்டால வகுத்தா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. அடுத்தது ஆயிரத்தி ஐநூறு ரெண்டால வகுத்தா எழுநூத்தி ஐம்பது. ஸோ நீங்க இங்க எழுதிக்கிங்க, ஏப்ரல் மே மாத விலைகளின் சராசரி. இதற்கான விடை இது. அடுத்தது ரெண்டாவது சம் என்ன கேட்டிருக்காங்க? இதே போல் விலை தொடர்ந்து வரும் மாதங்களில் ஏற்றமடைந்தால் ஆகஸ்ட் மாத விலையை காண்க. மே மாத விலை எப்படி இருக்கும்னா ஏப்ரல் மாத விலையின் இரு மடங்கா இருக்கும். இதே போல விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருந்தா ஆகஸ்ட் மாத விலையை காண்கன்னு கேட்டிருக்காங்க. மே மாத விலை எப்படி இருக்கும்னா ஏப்ரல் மாத விலையை போல இரு மடங்கு. ஏப்ரல் மாத விலை என்ன எடுத்திருக்கோம்? ஏன்ற அணியா எடுத்திருக்கோம். சோ ஏப்ரல் மாத விலையை போல இரண்டு மடங்கு. ஏப்ரல் மாத விலை என்ன? ஏன்ற அணி, அப்ப ரெண்டு ஏ. அடுத்தது ஜூன். ஜூன் மாதத்தோட விலை எப்படி இருக்கும்? மே மாத விலையை போல இரு மடங்கு இருக்கும். சோ அப்ப நாலு ஏன்னு எழுதலாமா? அடுத்தது ஜூலை மாதத்துக்கு விலை எப்படி இருக்கும்? ஜூன் மாத விலையை போல இரு மடங்கு இருக்கும். அப்ப எட்டு ஏன்னு எழுதலாமா? ஆகஸ்ட் மாத விலை. ஆகஸ்ட் மாத விலை எவ்வளவு இருக்கும்? ஜூலை மாத விலையை போல இரண்டு மடங்கு இருக்கும். அப்ப எட்டு ஏ இன்ட்டு ரெண்டு பதினாறு ஏ. ஸோ ஆகஸ்ட் மாத விலையை தான் கேட்குறாங்க. ஸோ பதினாறு இன்ட்டு ஏன்ற அணி, ஆகஸ்ட் மாத விலையை தான் கேட்குறாங்க. ஸோ ஏன்ற அணியை பதினாறால பெருக்கணும். பதினாறு இன்ட்டு ஏன்ற அணியை எழுதிக்குவோம். ஸோ இந்த பதினாறை உள்ள இருக்க ஒரு ஒரு உறுப்புகளாலையும் பெருக்கணும். பதினாறு இன்ட்டு ஐநூறு எட்டாயிரம். அடுத்தது பதினாறு இன்ட்டு ஆயிரம் பதினாறாயிரம். அடுத்தது பதினாறு இன்ட்டு ஆயிரத்தி ஐநூறு இருபத்தி நாலு ஆயிரம். அடுத்தது பதினாறு இன்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு நாற்பதாயிரம். அடுத்தது பதினாறு இன்ட்டு ஆயிரத்தி ஐநூறு இருபத்தி நாலாயிரம். அடுத்தது பதினாறு இன்ட்டு ஐநூறு எட்டாயிரம். ஸோ ஆகஸ்ட் மாத விலை திலகனுக்கும் கௌஷிகனுக்கும் அரிசி, கோதுமை, கேழ்வரகோட விலை எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும். நீங்க இதெல்லாம் எழுதணுன்ற அவசியம் இல்லை. பதினெட்டாவது சம் காஸ் தீட்டா இன்டூ இந்த அணி கொடுத்துருக்காங்க, பிளஸ் சைன் தீட்டா இன்டூ இந்த அணி கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு I two எனில் எக்ஸை காண்க. ஐ டூனா நம்ம என்ன படிச்சிருக்கோம்? ஐ டூனா அலகு அணி, இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அலகு அணி. ஸோ கொடுக்கப்பட்ட அணி எழுதிட்டு ஈக்குவல் டு ஐ டூக்கு பதிலாக இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அலகு அணியை எழுதிக்குவோம். ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று.
இப்ப இந்த இரு அணிகளையும் சமப்படுத்துவதன் மூலம் இந்த எக்ஸோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த அணியை காஸ் தீட்டாவால பெருக்குவோம். இந்த அணியில இருக்க ஒவ்வொரு உறுப்புகளையும் நம்ம காஸ் தீட்டாவால பெருக்கணும். So cos theta into cos theta cos square theta. அடுத்தது cos theta into sine theta cos theta sine theta. அந்த உறுப்புகள் உள்ள இடத்துல தான் பெருக்கிட்டு எழுதணும். அடுத்தது cos theta my into minus sine theta minus sine theta cos theta. அடுத்தது cos theta into cos theta cos square theta plus அடுத்தது சைன் தீட்டாவால இந்த அணியை ஃபுல்லா பெருக்கணும். So sine theta into x x sine theta. ஒவ்வொரு உறுப்புகளையும் பெருக்கணும். So sine theta into minus cos theta minus sine theta cos theta. அடுத்தது sine theta into cos theta sine theta cos theta. அடுத்து sine theta into x x sine theta equal to I two அலகு அணியை எழுதிக்குவோம். இப்ப அடுத்த ஸ்டெப் என்ன? இந்த இரு அணிகளையும் கூட்ட சொல்றாங்க. இரு அணிகளையும் எப்படி கூட்டணும்? இந்த அணியில இருக்க முதல் நிறை முதல் நிரலால இந்த அணியில இருக்க முதல் நிறை முதல் நிரலை கூட்டணும். அதே போல ஒத்த நிறைகளையும் ஒத்த நிரல்களையும் கூட்டி எழுதணும். ஸோ கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? Cos square theta plus x sine theta. அடுத்தது இதையும் இதையும் கூட்டினா cos theta into sine theta plus into minus, so minus sine theta cos theta. அடுத்தது minus sine theta cos theta plus sine theta cos theta. அடுத்தது cos square theta plus x sine theta equal to ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், இரு அணிகள் சமம் எனில் ஒத்த உறுப்புகள் சமமா இருக்கும். ஸோ இதுல இருந்து எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸ் சைன் தீட்டாவை ஒரு பக்கம் வச்சுக்குவோம். ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவா மாறும். இதுல இருந்து நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். எக்ஸோட மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது? எக்ஸ் சைன் தீட்டா, இதுல எதுவும் பண்ண முடியாது. ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா. நம்ம ஏற்கனவே என்ன படிச்சிருக்கோம்? Sine square theta plus cos square theta equal to ஒன்னுன்னு படிச்சிருக்கோம். அப்ப இதுல இருந்து sine square theta equal to ஒன்னு மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாமா? ஸோ ஒன்னு மைனஸ் காஸ் ஸ்கொயருக்கு தீட்டாவுக்கு பதிலாக நம்ம சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாமா? So x sine theta equal to cos sorry sine square theta. ரீசனை நீங்க இந்த இடத்துல எழுதிருங்க. ஸோ இதுல இருந்து எக்ஸோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? X equal to sine square theta by sine theta. Sine square தீட்டானா என்ன? Sine theta into sine theta. So ஒரு சைன் தீட்டாவையும் மேல இருக்க ஒரு சைன் தீட்டாவையும் அடிச்சிட்டோம்னா சைன் தீட்டான்னு கிடைக்கும். சைன் ஸ்கொயர் தீட்டானா sine theta into sine theta. கீழே ஒரு சைன் தீட்டா இருக்கு. இது ரெண்டையும் அடிச்சிட்டா நமக்கு எக்ஸோட மதிப்பு என்னன்னு கிடைச்சிருக்கு? சைன் தீட்டான்னு கிடைச்சிருக்கு. So therefore x equal to sine theta.
நீங்க அடுத்ததையெல்லாம் சமப்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா சமப்படுத்தினாலும் உங்களுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு சைன் தீட்டான்னு தான் கிடைக்கும். இந்த இடத்துல cos square sin into sine theta minus sine theta into cos theta அடிச்சோம்னா நமக்கு என்ன வரும்? இது ரெண்டு, இது பிளஸ்ல இருக்கு, இது மைனஸ்ல இருக்கு. அடிச்சா நமக்கு ஜீரோன்னு தான் கிடைக்கும். அதே போல இங்கேயும் பிளஸ்ல இருக்கு, மைனஸ்ல இருக்கு, அடிச்சா நமக்கு ஜீரோன்னு தான் கிடைக்கும். Cos square theta plus x sine theta அதே தான் இங்கேயும். ஸோ இதை சால்வ் பண்ணாலும் உங்களுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு சைன் தீட்டான்னு தான் கிடைக்கும். ஸோ ஏதாவது ஒன்றை சால்வ் பண்ணி நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சா போதும்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.